சபரிமலைக்கு மாலை போட்டு மலை ஏறி அய்யப்பனை பார்த்துட்டு வர்றதுன்றது ஆம்பளைங்களுக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம். சாதாரணமான விஷயம்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மாலை போடுறதில்ல. ஆனால் பொண்ணாக அதுவும் ஒரு செலிப்ரிட்டியாக இருந்து மாலையை போட்டு போகிறது, செலிப்ரிட்டினா எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க. தயவுசெய்து இதை யாரும் நடிப்பு ஏன்னா பார்த்தோன்னே தோணும், என்னப்பா இப்படி நடிக்கிறாங்கன்ற மாதிரியெல்லாம் தோணும். பட் அந்த இது நடிப்பெல்லாம் கிடையாது. அவங்களுக்குள்ள எவ்வளவு நாளாக இந்த ஒரு ஏக்கம் இருந்துச்சு, அதான் இந்த மலைக்கு போய் அய்யப்பனை தரிசிக்கணும் அப்படின்றது. அவங்க வெயிட் பண்ணணும். குறைஞ்சபட்சம் அவங்களோட ஒரு 58வது வயசு வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடம்புல தெம்பு இருந்து, மலை ஏறுறதுக்கு மனசில் தெம்பு இருந்து, இதெல்லாம் தாண்டி சூழ்நிலை ஒத்து வந்துச்சு அப்படின்னா மலைக்கு போய் அய்யப்பனை மனசார தரிசிச்சுட்டு வரலாம். இப்போது ஜென்ரலாக இந்த நிறையா பேருக்கு தெரிஞ்சவங்க, இந்த பாப்புலர் ஃபிகர், அதுவும் இந்த உமன் செலிப்ரிட்டி அப்படின்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் மலைக்கு போகிறது அப்படின்னோடனே சூஸ் பண்ணுற, சவுத்தில் சூஸ் பண்ணுற மொதல் இடம் ப்ரிஃபரன்ஸு திருப்பதி தான். திருப்பதி தான் போவாங்க, போயிட்டு ஜாலி. ஏன்னா திருப்பதிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான கண்டிஷன்ஸ் கிடையாது. யார் வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம். ஆனால் சபரிமலையை சூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப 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 கம்மியான ஆட்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் இவங்க சபரிமலையை சூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, சபரிமலை அய்யப்பன் தான் இவங்களை சூஸ் பண்ணியிருப்பார். உண்மை அதுதான். பெருமாள்கிட்ட யார் வேணாலும் போயிட்டு ஜாலியாக பேசிட்டு வரலாம். ஆனால் அய்யப்பன்கிட்ட அவ்வளவு சாதாரணமாக நெருங்கிட முடியாதுன்னு வைங்களேன். அங்கே போகிறதுக்கு பல தடைகள் நிறைய ஏகப்பட்டது இருக்குது. இப்போது இவங்க அங்கே போனதை இதை பார்த்துட்டு பல பேர் வந்து ஏதோ ஏப்பா வீடியோலாம் எடுக்கிறாங்க, இது வந்து ஒரு இதுக்காக ஒரு மார்க்கெட்டிங் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பல பேர் நிறையா வந்து பேசுனாங்கன்னு வைங்கள. பட் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா நீங்கள் இங்கேன்னு இல்லை, அவங்க எங்கே போனாலுமே வந்து கண்டிப்பாக இந்த ஒரு பிஆர் மார்க்கெட்டிங் அப்படின்றது அவசியம் இருக்கும். அவங்க எடுக்கத்தான் செய்வாங்க, வேறு வழியே கிடையாது. இதை வந்து அவங்களால அவாய்ட் பண்ணவே முடியாது. ஆனால் இதை எடுக்கிறதுக்காகத்தான் அவ்வளோ தூரம் போனாங்க. பட் ஆனால் அக்கா வந்து எதில் வந்து மலைக்கு ஏறினாங்க, நடந்தே ஏறினாங்களா, சின்ன பாதையில் போனாங்களா, பெரிய பாதையில் போனாங்களா, இல்லை டோலியில் போனாங்களா, எதில் போனாங்க, எப்படி இறங்குனாங்க அப்படின்றது இல்லை. ஏன்னா கோயிலுக்குள்ளே போகிறத மட்டும்தான் காமிக்கிறாங்க. அதுக்கிடையில் வந்து நடந்து போகிறது, அந்த மலை ஏறினது, இன்னும் எங்கெங்கெல்லாம் வந்து போனாங்க, அந்த சாமியெல்லாம் பார்த்தாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் அதை இந்த குறிப்பில் அது வந்து ஃபுல் பிளாகாக மாறிடும். பட் ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்து போட்டிருந்துருக்கலாம். ஒரு வேளை அவங்க நடந்து கீழேந்து மேலே தான் காலால் நடந்து ஏறி போயிருந்தாங்கன்னா, ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த அவங்க இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு ஹில்லுப்பா அட்வென்ச்சருக்காக கூட அவங்கெல்லாம் ட்ரெக்கிங்லாம் போயிருக்க மாட்டாங்க. அப்படியே ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருந்திருந்தாலும் அவங்க நிறையா விஷயங்கள் முன்னேற்பாடெல்லாம் செஞ்சுட்டு ஒரு பாதுகாப்போடு தான் ஏறுவாங்களே தவிர ஜஸ்ட் லைக் that அப்படியே வந்து கிளம்பி போகிறதுக்கெல்லாம் வேலை இல்லை, அது முடியவும் முடியாது. ஸோ சடனாக இவங்க சபரிமலை போகிறாங்க அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. தான் ஏறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப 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 கம்மி. ஏன்னா அது நடக்கிறது போகிறது வெறுங்காலில் யோசிச்சு பாருங்களேன், கஷ்டம். பட் இருந்தாலும் அக்கா அவங்க மனசில் நினச்சதை நிறைவேற்றிட்டாங்க. நிஜமாப்பா, அதாவது இந்த கைலாஷ்க்கு போகிறது, கேத்ரிநாத் பத்ரிநாத் போகிறது, காசு இருந்தால் போயிடலாம். ஆனால் இங்கே மனசு இருந்தால் தான் போகலாம். அதை நம்ம நினைக்கணும், அவங்க நினைக்கணும். இதெல்லாம் குடுப்பினை. கண்டிப்பாக ஐயப்பன் அருள் அக்காவுக்கும் கிடைக்கட்டும், நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.